நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மூவி ஒரு ஃப்ரெஞ்ச் மூவி. இந்த படம் ஃபுல்லாக சிங்கிள் ஷாட்டில் எடுத்த மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும்போது அங்கங்கே சில சீன்ஸ் உங்களுக்கு ஹரராகவும் என்னடா இப்படி எடுத்திருக்கானுங்க அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கும். படம் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாத மாதிரியே கொண்டு போயிருப்பாங்க. அந்த மூவி தான் 2024 ரிலீஸ் ஆன MADS அப்படிங்கிற மூவி. இந்த மூவியில் மொத்தமாக ஒரு 4 கேரக்டர்ஸ் தான். அதில் 3 பொண்ணுங்க, ஒரு பையன். அந்த ஒரு பையன் தான் நம்ம ஹீரோ. இவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். நம்ம ஹீரோவோட ஹாபி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது தான். அன்னைக்கு அவனோட பர்த்டேன்னு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் பார்ட்டி கொடுக்க பக்கத்து ஊர்ல இருக்க என்னோட ஃப்ரெண்டு ரூமுக்கு போய் கொக்கைன் வீடெல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு அவங்க அப்பாவோட கார்ல அங்கிருந்து கிளம்பி வரான். தலைவர் கார்ல வரும்போது கம்முன்னு இருக்காம எகைன் ஒரு ஷீட்டை பத்த வச்சு ஜாலியா பாட்டு கேட்டுக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு வராரு. லைட்டா அந்த ரோல் மிஸ் ஆகி காருக்குள்ள விழுந்துருது. அதனால ரோட் சைட்ல காரை ஸ்டாப் பண்ணிட்டு கேஷ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். அந்த டைம்ல உடம்பு ஃபுல்லா கட்டு போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு அவன் கார்ல ஏறிக்கிறான். அந்த பொண்ணு தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன 3 பொண்ணுல மொதல் பொண்ணு. இந்த பொண்ணு பேசுற லாங்குவேஜ் ஹீரோக்கு புரியாதனால எமர்ஜென்சிக்கு கால் பண்றான். நம்ம ஹீரோவோட கெட்ட நேரம் பொண்ணை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதும் போலீஸுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ கிட்ட தான் இல்லீகல் மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்கு, அப்புறம் எப்படி போலீஸ் வர ஒத்துக்குவான்? அதனால சடனா காலை கட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை நிக்காம ஓட்டிட்டு போக சொல்றான். நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை பேச்சு கேட்டுட்டு காரை நிக்காம ஓட்டிட்டு போயிட்டே இருக்கான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கார் டேஷ்போர்டுக்குள்ள இருந்த ஒரு கத்தியை எடுத்து அவளையே அவ குத்திக்கிறா. அந்த பொண்ணோட பிளட் ஃபுல்லா நம்ம ஹீரோ மேலையும் காருக்குள்ளேயும் அப்படியே சிந்திருது. இதுக்கிடையில நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் வேற இவன் வரதுக்காக பார்ட்டிக்கு போலான்னு சொல்லிட்டு அவன் வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ அந்த பொண்ணோட பாடியை கார்லயே வச்சுட்டு வீட்டை ஃபுல்லா லாக் பண்ணிட்டு அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கூட பார்ட்டிக்கு கிளம்பி போயிடுறான். நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் இந்த மூவியோட ரெண்டாவது பொண்ணு. பார்ட்டிக்கு போனதுக்கு அப்புறம் ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட கொக்கைனை வாங்கிட்டு போய் அவளோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்பதான் ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு சில உண்மைகள் எல்லாம் தெரிய வருது. ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் யார் கூட சேர்ந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலோ அந்த பொண்ணு தான் இந்த கதையோட மூணாவது பொண்ணு. இப்படி இருக்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு பொண்ணு ஹீரோவோட கார்ல வந்து ஏறி இருப்பா. அந்த பொண்ணு ஒரு லேப்ல இருந்து தப்பிச்சு வந்திருப்பா. அவளை டெஸ்ட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் ஃபெயில் ஆகிருது. அந்த பொண்ணோட பிளட்ல இவங்க யூஸ் பண்ண டெஸ்ட் மெட்டீரியல் கலந்துருக்கிறதுனால அவ ரொம்ப அரகண்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட பிளட் யார் உடம்புல கலந்தாலும் அவங்களுக்கும் அந்த வைரஸ் பரவிடும். வைரஸ் பரவனா ரொம்ப கொடூரமானவங்களா மாறிடுவாங்க. இப்படி வைரஸ் பரவன எல்லாரும் டார்க் பிளேஸுக்கு வரும்போது நார்மலா இருப்பாங்க. வெளிச்சத்துக்கு போனா அரகண்டா மாறிடுவாங்க. அதுலயும் ஒயிட் லைட் தான் வைரஸ் அட்டாக் ஆனவங்களுக்குலாம் வீக்னஸ். வைரஸ் அட்டாக் ஆனவங்கெல்லாம் ஒயிட் லைட்ல இருக்கும்போது ரொம்ப அரகண்ட் நிலைமையிலிருந்து மாறி பயங்கரமா சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களையே அறியாம அவங்களுக்கு சிரிப்பு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வைரஸ் அட்டாக் ஆன அந்த பொண்ணை தேடி ஒரு மிலிட்டரியே வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் நம்ம ஹீரோ கார்ல வந்து ஏறுறா. அவளோட பிளட்டு ஹீரோ உடம்புக்குள்ள போனதும் இல்லாம அவன் வச்சிருந்த கொக்கைன்லையும் கலந்துருது. அப்படி அந்த பிளட்டு கலந்த கொக்கைனை தான் ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டும் ஹீரோவும் அவளோட ஃப்ரெண்டும் யூஸ் பண்றாங்க.